நம்ம பாடியில் ஃப்ளூயிட் கண்டென்ட் குறைவாக இருக்கும்போது, நீர்ச்சத்து குறைவாக இருக்கும்போது சிறுநீரக பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவர்களுக்கு எல்லாமே சிறுநீரக பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சரி, எனக்கு சிறுநீரக பாதிப்பு இருக்கான்னு நான் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், வார்னிங் சைன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வார்னிங் சைன்ஸ் என்னங்க இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, முதல்ல புரோட்டீன் யூரியா அப்படின்ற ஒரு கண்டிஷன். இந்த புரோட்டீன் யூரியா அப்படின்னு சொல்கிறது யூரின் போகும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய புரதச்சத்து வெளியேறுவது நம்ம சொல்கிறோம். அப்போ புரதச்சத்து வெளியேறுதுன்னா யூரின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, யூரின் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது யூரின் புரோட்டீன் அப்படின்னு போட்டு கொடுப்பாங்க. Plus two plus three plus four plus அப்படின்னு நோட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம டெஸ்ட் பார்க்கும்போது இருக்கா, இல்லை மைக்ரோ ஆல்புமினூரியா, இல்லை ஆல்புமின் வந்து யூரினில் வெளியேறுதா அப்படின்றத நம்ம யூரின் அனலைஸ் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கணும். இல்லை அப்படின்னு சொல்லும்போது பிளட் டெஸ்ட் பார்க்கும்போது யூரியா, கிரியேட்டின் லெவல் எவ்வளோ இருக்குது, பைகார்பனேட், சோடியம், குளோரைட்ஸ் இது எல்லாமே எவ்வளவு இருக்குது அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.